அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல உறவுகளே. மணி வந்து இன்னைக்கு 11, ஆமாம் 11 ஆகுது உறவுகளே. இப்போ தான் நம்ம அதிகம் ஆளுங்களுக்கு வந்து கொல்லையில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு வந்து எருவு தெளிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எருவு தெளிக்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொல்லைக்கு வந்து இந்த மிந்திரி செடிலாம் இருக்குல்ல, மிந்திரி, அதுக்கு வந்து கோழி எருவு இன்னைக்கு நாங்கள் தெளிக்கிற உறவுகளே. அதுக்கு வந்து 4 ஆள் வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு செய்கிறேன். இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இது தண்டிக்கீரை கடையில், தண்டிக்கீரை கடையில், அப்புறம் வந்து ரசம் ஒலை ஊற்றி போட்டிருக்கேன். பருப்பு வெந்துட்டு இருக்கு உறவுகளே. இனிமேல் தான் சாப்பாடு செய்யணும். நான் இன்னும் காலை எப்படி சாப்பிடல. காலையிலே போயிட்டு கோழி பண்ண வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கே மணி 10:30 ஆயிடுச்சு. இப்புறமேலு அவங்களுக்கு டீ போட்டு நான் கொடுத்து அனுப்பணும். இவர் எங்கள் வீட்டில் வந்து காலையிலே இவர் கடலூர் போயிட்டாரு, ஒரு மெடிசன் வாங்குறதுக்காக போயிட்டாரு. அதனால எல்லா வேலையும் இன்னைக்கு என் தலையிலே விடிஞ்சதால இன்னைக்கு காலை பிடிச்சி நான் சாப்பிடல உறவுகளே. ஒரு மயக்கமாக வருது தெரியுமா? அதான் உங்ககிட்ட நான் சொல்லுன்னு பார்த்தேன், சொல்லிட்டேன். இது கீரை கடைஞ்சி இனிமேல் சாப்பிடணும் உறவுகளே. உங்கள்கிட்ட பேசின கொஞ்சம் அப்படியே கண்ணெல்லாம் வலிக்குது சாப்பிடாததுனால. நான் பசி அவ்வளோ கடக்க மாட்டேன் உறவுகளே, ஆனால் கடப்பேன். இந்த மாதிரி டயத்தில் வந்து ஏதோ வேலையாக இருந்தால் அப்படியே பசி கடந்துருவேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு மயக்கம் வர மாதிரியே இருக்குது. அதான் சாப்பாடு செஞ்சு இனிமேல் சாப்பிடணும். உலக இப்போ தான் உறவுகளே கொதிக்குது. இன்னைக்கு நான் கொல்லைக்கு போயிட்டு அப்போ சொல்கிறேன். ஓகே, பாய்.